எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய Radha Ramarao சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் welcome பண்ணுறேன். இந்த வீடியோவில் தண்டு கீரைன்னு சொல்லுவோம், முளைக்கீரைன்னு சொல்லுவோம். கர்நாடகாவில் ரொம்ப ஃபேமஸ் இது. soppuhuli அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப ட்ரெடிஷ்னலான ரெசிபி. சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்லாம். தயிர் சாதத்துக்கு தொட்டுன்னு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். கீரை மசியல் இல்லை பொரியல் செய்கிறத விட இந்த கீரை சாம்பார் ரொம்ப நல்லாயிருக்கும். கேழ்வரகு களிக்கு தொட்டுன்னு சாப்பிட ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த டேஸ்டான தண்டுக்கீரை சாம்பார் எப்படி செய்யலாங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத வியூவர்ஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். தண்டு கீரை சாம்பார் அப்படின்னு சொல்லலாம். இல்லைன்னா soppuhuli. சொப்புன்னா கீரை, ஹுளி அப்படின்னா சாம்பார், ஹுளி பல்யா அப்படின்னு கூட நாங்கள் சொல்லுவோம். பக்கா இது Madwa பிராமின்ஸும் சரி கர்நாடகாலையும் செய்யக்கூடியது. இது எப்படி நம்ம செலக்ட் பண்ணி இந்த கீரை வாங்கணும் அப்படின்னு சொன்னால், நீங்கள் ஸ்மெல் பண்ணி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மருந்து வாசனை இல்லாமல் இருக்கணும், அது பார்த்துக்கோங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற கீரை, தண்டு கொஞ்சம் அதிகமாக இருந்தாலும் பரவாயில்ல. இப்போ இதுக்கு வந்து பருப்பு ஜாஸ்தி வேணும். ஏன்னா சாம்பார் பொடியெலாம் ரொம்ப அதிக அளவு சேர்க்க போகிறதில்ல. அதனால் ஒரு வீசம்படி உழக்கு நூற்றி ஐம்பது கிராம் அந்த டம்ளரில் ஒரு டம்ளர் வச்சுக்கோங்க. பருப்பு துவரம்பருப்பை நல்லா ரெண்டு முறை தண்ணியில் அலம்பிட்டு மஞ்சள் பொடி போட்டு நல்லா குழைய வேக வச்சுக்கணும். இதை ஃபஸ்ட்டு நம்ம வேக வைக்கிற நேரத்தில் நம்ம கீரையை நறுக்கிக்கலாம். ஞாபகமாக பருப்பு வேக வைக்கிறப்பயே அந்த மஞ்சள் பொடி போட்டுக்கோங்க. கொஞ்சமாக எண்ணெய் போட்டுண்டா நல்லா உங்களுக்கு குழைய வேகும். தனியாக நம்ம மஞ்சள் பொடி சேர்க்கணுன்றதில் ஒரு ஸ்பூன் போடுறது எதுக்குன்னா ரொம்ப கொதித்து மேலே அந்த மூடி மேலெலாம் தெறிக்காமல் இருக்கிறதுக்காக போட்டிருக்கேன். இப்போ வெயிட் விசில் போட்டு ஒரு நாலு விசில் விட்டுடலாம். அதுக்குள்ளே இந்த கீரை எப்படி கட் பண்ணலாங்கிறத புதுசாக சமையல் கற்றுக்கிறவங்களுக்காக இந்த டிப்ஸு சொல்கிறேன். ரெகுலராக சமைக்கிற எல்லாருக்குமே தெரியும். இப்போ யங்ஸ்டர்ஸ் எல்லாம் சமைக்க ஆரம்பிக்கிறவங்களுக்கு இது எப்படி நறுக்கணும் அப்படிங்கிறத சொல்கிறேன். இந்த தண்டு கீரையில் முதல்ல பெரிய பெரிய கீரை, பெரிய தண்டு உள்ள கீரையாக நாலோ அஞ்சோ அடுக்கி அந்த வேர் பகுதியை நம்ம ஃபஸ்ட்டு கட் பண்ணிடணும். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு அந்த சைஸ் கம்மியாக தான் தண்டு ரொம்ப எலசாக இருக்கிறதெல்லாம் கடைசியாக அடுக்கிக்கலாம். இந்த மாதிரி முதல்ல எடுத்துன்னுட்டு நல்ல ஒரு பெரிய பாத்திரத்தில் தண்ணி எடுத்துட்டு இதை நல்லா மூழ்கிற அளவுக்கு நம்ம எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு நம்ம வாஷ் பண்ணணும். பாருங்கள் எவ்வளோ மண் இருக்குது பார்த்தீங்களா? இதெல்லாம் ரொம்ப முக்கியமான டிப்ஸு. இப்போ இதுவே நீங்கள் ரொம்ப மருந்து வாசனை அடிக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா இப்போ ரெண்டாவது முறை திரும்பவும் நான் அதில் அதாவது கீரையை தண்ணியில் டிப் பண்ணி எடுக்கிறேன். இந்த ஸ்டேஜில் நம்ம கொஞ்சம் உப்பு மஞ்சப்பொடி போட்டு ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம நறுக்க ஆரம்பிக்கலாம். கொஞ்சம் அந்த மருந்து வாசனை இருக்காது. இப்போ ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுட்டுன்னு பாருங்கள். இதையும் எப்படி அடுக்கணும்னா முதல்ல நம்ம பெரிய தண்டுகள் உள்ள கீரையெல்லாம் முதல்ல ஒரு அஞ்சாறு எடுத்துப்போம். இந்த மாதிரி எடுத்து வச்சுன்னுட்டு அதை எப்படி நறுக்கிறேங்கிறதையும் காமிக்கிறேன். நறுக்கிறப்ப நம்ம நல்லா பொடிசாக நறுக்கிட்டால் சாம்பார் அப்படியே சேர்ந்துண்டா மாதிரி இருக்கும். பாருங்கள், பெரிய கீரையை ரெண்டாக எடுத்து அஞ்சாறு கீரையை எடுத்துக்கிறேன். அதை நடுப்பகுதியில் ரெண்டாக நறுக்கி ரெண்டுத்தையும் ஒன்றா சேர்த்துட்டேன். கையை எப்படி நான் வச்சுட்டு இருக்கேன் பாருங்கள். முதல்ல நல்லா அழுத்தமாக பிடிச்சின்னுட்டு கற்று போர்டில் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த விரலை நகர்த்திகிட்டே வரணும். எவ்வளோ மேக்ஸிமம் பொடியாக நறுக்க முடியுமோ நீங்கள் அந்த மாதிரி பொடியாக நறுக்கிக்கோங்க. இல்லை எங்களுக்கு இந்த மாதிரிலாம் நறுக்க வராது அப்படின்னா தாராளமாக ஓரளவுக்கு இடைவெளி விட்டு பெருசாக நறுக்குனா கூட நமக்கு மேஷர் வச்சு நம்ம நல்லா மசிச்சுக்கலாம் அந்த வேக வச்சு கீரையை. இப்போ இந்த மாதிரி நான் முதல்ல எல்லாத்தையும் நறுக்கிக்கிறேன். நறுக்கிட்டு இதை வந்து நல்லா கெட்டியான அகலமான பாத்திரத்தில் நான் எடுத்துக்கிறேன். ஏன்னா கீரையும் கொஞ்சம் நம்ம மசிக்க போகிறோம். அதனால் சாம்பார் பண்ணுற சின்ன பாத்திரத்தை விட இந்த மாதிரி ஒரு அகலமான வாணலி எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது இந்த வகையான சாம்பார் செய்கிறதுக்கு. இப்போ கீரை முழுக்க நறுக்கியாச்சு. ஒரு நெல்லிக்காய் அளவுக்கு புளியை நான் வெந்நீரில் ஊற வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போ அடுத்தது ஃபஸ்ட்டு நம்ம கீரையை வேக வைக்கணும். கீரையை வேக வைக்கிறதுக்கு முன்னாடி இது கூட ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். திரும்பவும் சொல்கிறேன், இதுக்கு வந்து சாம்பார் பொடியே சேர்க்காமலும் செய்யலாம், இல்லை கொஞ்சமாக சாம்பார் பொடி சேர்த்தும் செய்யலாம். ரெண்டு பச்சை மிளகா காரத்துக்கு எடுத்துகிட்டு ஒரு கால் லிட்டருக்கும் கொஞ்சம் கம்மியாக தண்ணி விட்டு நான் அடுப்பில் வேக வைக்க போகிறேன். அதுக்கு முன்னாடி சின்ன ஒரு வாணலி எடுத்துக்கிட்டு அரை டீஸ்பூன் வெந்தயம், அதை ஒரு நிறம் மாறுற அளவுக்கு நம்ம வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இதை நீங்கள் நிறைய லாட்டாக கூட பண்ணிக்கலாம். அடிக்கடி இந்த மாதிரி சாம்பார் பண்ணுறப்ப நிறைய கூட பண்ணிக்கலாம். இப்போ இன்னும் ஒரு ஒன்றே கால் டீஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு கட்டி பெருங்காயம் இருக்குது, அதை ஒரே ஒரு அளவு சின்ன கட்டி பெருங்காயம் எடுத்து நான் பொரிச்சுக்கிறேன். தூள் பெருங்காயமாக இருந்தால் இந்த மாதிரி வறுக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஒரு சின்ன கட்டி பெருங்காயம் வறுத்துண்டாச்சு. ஒரு அஞ்சு வரமிளகா இதையும் நல்லா எண்ணெயில் ஃப்ரை பண்ணணும். நல்லா ஓரளவு நிறம் மாறணும், ஆனால் கருத்து போகக்கூடாது. சிம் ஃப்ளேமில் வச்சு நம்ம முதல்ல இதை செஞ்சுப்போம். இதெல்லாம் செஞ்சு எடுத்து வச்சுட்டு அடுத்தது நம்ம இப்போ அடுத்தது கீரை வேக வைக்கிறது எப்படின்னு பார்ப்போம். இப்போ தனியாக வச்சுட்டு சூடு ஆறட்டும். இப்போ திரும்பவும் பாருங்கள், வாணலியில் ஒரு மீடியம் ஃப்ளேமில் அடுப்பில் வச்சுட்டு இந்த சாம்பாருக்கு தேவையான அளவுக்கு கல்லுப்பு சேர்க்குறேன். முடிஞ்ச வரைக்கும் நம்ம கல்லுப்பு உபயோகப்படுத்துறது தான் ரொம்ப ரொம்ப நல்லது. கீரை வெந்துன்னு இருக்க சமயத்தில் அந்த காலத்துலலாம் பார்த்திங்கன்னா இரும்பு உரல்லாம் இருக்கும், அதில் தான் நாங்கள் இடிப்போம். எங்கள் வீட்டில் பார்த்திங்கன்னா கையிலேயே அப்படியே பொடி பண்ணுவோம். இது கூட கொஞ்சம் அரிசி மாவு சேர்த்துட்டு கையிலேயே பொடி பண்ணுவோம். வெந்தயத்தை மட்டும் இடிப்போம், பெருங்காயம் பொடி சேர்த்துப்போம். இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், மிக்சி ஜாரில் வறுத்த வெந்தயம், பெருங்காயம், வரமிளகாவை ஒரு பல்ஸ் மோடில் போட்டு கொரகொரப்பாக அரைச்சிக்கணும். நைஸாக அரைக்க வேண்டியதில்லை, கொரகொரப்பாக அரைச்சா தான் நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், அடுப்பை ஃபாஸ்ட்டில் வச்சு லிட்டு போட்டு மூடக்கூடாது. கீரையை ஓப்பனில் வச்சு தான் நம்ம வேக வைக்கணும். கொஞ்சம் நம்ம கிளறி விட்டுட்டே இருந்தோம்னா கீழேருந்து மேலே அப்படின்னு சொல்லி எல்லா பக்கமும் கீரை ஒரே மாதிரி வேகும். ஓரளவுக்கு நல்லா உங்களுக்கு கீரை வேகணும். அதே சமயத்தில் தண்ணியும் சுண்ட ஆரம்பிக்கும். இந்த மாதிரி ஆரம்பித்ததுக்கப்புறம் ஒரு மேஷர் இல்லைன்னா கீரை கடையிற மத்து அதை வச்சு நம்ம கொஞ்சம் மசிச்சுன்னா நல்லாயிருக்கும். தண்டு பகுதியை எடுத்து வெந்துதான்னு பாருங்கள். வெந்ததுக்கப்புறம் தான் நம்ம மசிக்கிறதுக்கு வரும். இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா வெந்திருக்கு. கலரும் உங்களுக்கு பாருங்களேன் மாறவே இல்லை.
ஒரு மேஷர் வச்சு நல்லா அழுத்தம் கொடுத்து இந்த மாதிரி கீரையை மசிச்சுட்டே வரேன். ரொம்ப நல்லாயிருக்கும், நல்லா சேர்ந்துண்டா மாதிரி இருக்கும். இந்த ஒரு ரெண்டு நிமிஷம் தான் இந்த ஸ்டெப்ஸு. ஆனால் உங்களுக்கு நல்லாயிருக்கும் சாம்பார் சாப்பிட்றதுக்கு. ஓரளவு மசிச்சாச்சு. கையோடு உங்களுக்கு தண்ணி சுண்டிகிட்டே வருது. இந்த ஸ்டேஜில் நம்ம அடுத்தது புளியை கரைச்சி நம்ம சேர்க்க போகிறோம். உங்களுக்கு சந்தேகமாக இருந்தால் இப்போ கூட நீங்கள் அந்த தண்டு தண்டு கீரையில் இருக்க அந்த தண்டு பகுதியை இப்படி அழுத்தி பார்த்தீங்கன்னா நல்லா வெந்திருக்கும். அதுக்கப்புறம் தான் நம்ம புளி கரைசல் சேர்க்கணும். கொஞ்சமாக கரைச்சி வச்ச புளி சேர்த்தாச்சு. பருப்பும் நல்லா குழைய வெந்திருக்கு. சூடாக இருக்கிறப்ப நல்லா கரண்டியால் நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. இது வந்து சாம்பார் பொடி அதிகமாக சேர்க்காதனால பருப்பு நிறைய சேர்த்தாதான் உங்களுக்கு இந்த சாம்பார் நல்லாயிருக்கும். புளி கரைசலும் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறம் இந்த மசிச்சு வச்ச துவரம் பருப்பை நம்ம சேர்த்துக்கலாம். கொஞ்சம் தண்ணியும் சேர்த்துருக்கேன் நான். இந்த சாம்பார் திக்காக தான் இருக்கும், ரொம்ப தண்ணியாலாம் இருக்காது. தண்ணியாக வேணுன்னா செய்யலாம் நீங்கள், அந்த டேஸ்ட்டு நல்லா இருக்காது. அதனால் ஓரளவுக்கு திக்காக தான் இருக்கணும். இப்போ பாருங்கள், நல்லா நான் கிளறின்னு இருக்கேன். ஒரு அஞ்சு நிமிஷம் இது வந்து பருப்பும் நல்லா கொதிக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் நம்ம பொடி பண்ணி வச்சுருக்கிற இந்த மிளகாத்தூள், வெந்தயம், அதுக்கப்புறம் அந்த பெருங்காயம் எல்லாமே அடுப்பை நிறுத்துறதுக்கு ஒரு நிமிஷத்துக்கு முன்னாடி தான் சேர்க்கணும். ஏன்னா வெந்தயம் சேர்த்ததுக்கப்புறம் நம்ம ரொம்ப நேரம் கொதிக்க வச்சோம்னா ஒரு கசப்பு தன்மை வந்துடும். அதனால் இந்த மாதிரி ஒரு ஒரு நிமிஷத்துக்கு முன்னாடி நம்ம சேர்த்துட்டு, ஏன்னா எல்லாத்தையும் வறுத்துருக்கோம். நான் மிக்ஸ் பண்ணிட்டேன் பாருங்கள். இன்னும் கொஞ்சம் ஜாரில் அந்த மிளகாலாம் இருக்கிறனால கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா கரைச்சி போட்டுக்கிறேன். இந்த காரம் இன்னும் அதிகமாக வேணும்னா தாராளமாக இன்னும் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம், இதோடையும் நிறுத்திக்கலாம். ஆனால் எனக்கு கொஞ்சம் சாம்பார் பொடியும் சேர்த்து செய்கிறது தான் ரொம்ப பிடிக்கும். அதுக்காக பாருங்கள், நான் ஒரே ஒரு டீஸ்பூன் சாம்பார் பொடி. ஆக்சுவலாக இந்த அளவுக்கு செய்யணும் அப்படின்னா மூணு டீஸ்பூன் சாம்பார் பொடி சேர்க்கணும். நார்மலாக நம்ம வறுத்த மிளகாத்தூள் சேர்க்கறதுனால ஒரு டீஸ்பூன் சாம்பார் பொடி சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக ஒன்றுலேருந்து ஒன்றரை டீஸ்பூன் எண்ணெய் வச்சுண்டு கடுகு கடுகு மட்டும் தாளித்தா கூட போதும். வேணும்னா வரமிளகா சேர்த்துக்கலாம். நான் கடுகு மட்டும் தாளிக்கிறேன். கருவேப்பிலெல்லாம் சேர்க்கணுங்கிற அவசியம் இல்லை, போட்டாலும் இதில் தெரியாது. அதுக்காக இந்த தாளித்த கடுகு எண்ணெயெல்லாம் சேர்த்துடலாம். ரொம்ப அருமையாக இருக்கும். நேரம் ஆக ஆக கொஞ்சம் திக்காகும். நீங்கள் சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். சூடான சாதத்தில் நல்லெண்ணெய் விட்டு இதை வந்து சாப்பிட்றது உண்டு. சாதத்தில் பிசைஞ்சு இதுக்கு வந்து உருளைக்கிழங்கு காரக்கறி, Seppankizhangu roast ரொம்ப ஆப்டாக இருக்கும். Seppankizhangu இந்த மாதிரி ரோஸ்ட்டு குறைச்ச எண்ணெயில் எப்படி பண்ணலாங்கிறது ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன், லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன். இந்த மாதிரி நான் தண்டு கீரை சாம்பார் பண்ணாலே இந்த ராகி முத்தைன்னு சொல்லுவோம், அதாவது கேழ்வரகு களி, இது வந்து கர்நாடகாவில் ரொம்ப ஃபேமஸ். இந்த மாதிரி கீரை சாம்பார் செய்வாங்க, ராகி முத்தைன்னு சொல்லுவோம். இதை மாதிரி வச்சுட்டு சாப்பிட்றது ரொம்ப அருமையாக இருக்கும். அதாவது ராகி களி எப்படி செய்யணுங்கிறது உங்களுக்கு விருப்பப்பட்டீங்கன்னா நான் இந்த வீடியோவும் போடுறேன். அவசியம் இந்த மாதிரி கீரை சாம்பார் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக்ஸ் கொடுங்க, கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கமெண்ட்ஸை போடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபீஸில் நம்ம பார்ப்போம். Thank you viewers.